தலைப்பு செய்திகள்.
ட்ரம்புக்கு கடிதம் அனுப்பிய ஜனாதிபதி அனுர. இளைஞர்களிடையே அதிகரித்து வரும் இதய நோய்கள். முல்லைத்தீவு கடலில் சட்டவிரோத தொழிலில் ஈடுபட்ட 8 பேருக்கு விளக்கமறியல். மட்டக்களப்பில் சுவரொட்டிகளை ஒட்டிய மூவர் கைது. இலங்கை ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் அலுவலகத்துடன் இணைந்து செயற்பட வேண்டும். மன்னிப்புச் சபையின் பிராந்திய இயக்குனர் தகவல்.
இனி விரிவான செய்திகள்.
அமெரிக்காவின் புதிய தீர்வை வரியினால் ஏற்பட்டுள்ள தாக்கம் மற்றும் ஏனைய விளக்கங்கள் அடங்கிய கடிதம் ஒன்றை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு அனுப்பி வைத்துள்ளார். பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த நாடாளுமன்றத்தில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். புதிய வரி திருத்தத்தினால் எழுந்துள்ள சிக்கல்களை தீர்க்கக்கூடிய வழிமுறைகள், அரசாங்கம் என்ற அடிப்படையில் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் போன்றன இந்த கடிதத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அத்துடன் இந்த வரியை குறைத்துக் கொள்வதற்கான பேச்சுவார்த்தைக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமெரிக்க ஜனாதிபதியிடம் இந்த கடிதம் ஊடாக கோரிக்கை விடுத்துள்ளார். குறித்த கடிதம் தங்களுக்கு கிடைக்கப் பெற்றிருப்பதாக அமெரிக்காவின் வெள்ளை மாளிகை உறுதிப்படுத்தியிருப்பதாகவும் பிரதி அமைச்சர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். இதய நோய் காரணமாக ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 60,000 பேர் மரணத்தை எதிர்கொள்கின்றனர். இதில் மாரடைப்பு, பக்கவாதம் மற்றும் இதய செயலிழப்பு போன்ற நிலைமைகளும் அடங்கும் என்று மூத்த ஆலோசகரும் இருதய நோய் நிபுணரும் டாக்டருமான கோத்தாபய ரணசிங்க கூறியுள்ளார். ஒட்டுமொத்தமாக பதிவாகும் இறப்புகளில் 20% கெனோரரி ஆர்டரி நோயினால் ஏற்படுவதாக அவர் வெளிப்படுத்தினார். கடந்த 10 ஆண்டுகளில் இதய நோய்கள் 15% அதிகரித்துள்ளதாகவும் இதயம் தொடர்பான பிரச்சினைகள் காரணமாக தினமும் 200 நோயாளிகள் வருவதாகவும் டாக்டர் ரணசிங்க தெரிவித்துள்ளார். இதயம் தொடர்பான பிரச்சினைகளுடன் தொடர்புடைய காரணிகள் மோசமான உணவு முறை, உடற்பயிற்சியின்மை மற்றும் மன அழுத்தம் ஆகியவை என்று அவர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் ஆரம்ப கால தடுப்பு மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறை தேர்வுகள் இதய நோய்கள் உருவாகும் அபாயத்தை கணிசமான அளவு குறைக்கும். குறிப்பாக இளைஞர்களிடையே அதிகரித்து வரும் இதய நோய்கள் குறித்து அவர் கவலை தெரிவித்துள்ளார். கடந்த 2 தினங்களாக முல்லைத்தீவு கடலில் சட்டவிரோத தொழிலில் ஈடுபட்ட 8 பேர் கைது செய்யப்பட்டு முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். கடற்தொழில் நீரியல் வள திணைக்கள அதிகாரிகள் மற்றும் மீனவ பிரதிநிதிகள் இணைந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு சட்டவிரோத தொழிலில் ஈடுபட்ட 2 படகுகளையும் அதிலேயே தொழிலில் ஈடுபட்ட 6 மீனவர்களையும் திங்கட்கிழமை காலை கைது செய்து அவர்களை முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவர்களை எதிர்வரும் 10ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிபதி உத்தரவிட்டுள்ளார்.
அதேபோன்று திங்கட்கிழமை இரவு சட்டவிரோத தொழிலில் ஈடுபட்ட மீனவர்களின் மீன்பிடி படகு ஒன்று சுமார் 450 கிலோ மீன்களுடன் செவ்வாய்க்கிழமை அதிகாலை கரைக்கு கொண்டுவரப்பட்டு 2 பேர் கைது செய்யப்பட்டிருந்தனர். குறித்த இருவரும் நேற்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவர்கள் எதிர்வரும் 16ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இதேவேளை நேற்றைய தினம் இந்த சட்டவிரோத மீன்பிடி படகை கடற்கரைக்கு கொண்டு வருவதற்கு உதவி புரிந்த மீனவர்களின் பிரதிநிதிகளை தென்பகுதியிலிருந்து முல்லைத்தீவுக்கு வருகை தந்து குறித்த சட்டவிரோத தொழிலில் ஈடுபட்ட மீன்பிடி படகின் உரிமையாளர் தங்களை வீடியோ பதிவு செய்து சென்றதோடு அச்சுறுத்தல் விடுத்துள்ளதாக மீனவ அமைப்பின் பிரதிநிதிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். தொடர்ச்சியாக முல்லைத்தீவு கடலில் இடம்பெறுகின்ற இந்த சட்டவிரோத தொழில்களை கட்டுப்படுத்தி தமது வாழ்வாதாரத்தை மேம்படுத்த அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் எனவும் கடற்தொழில் நீரியல் வள திணைக்களம் மற்றும் இந்த சட்டவிரோத தொழில்களை கட்டுப்படுத்தும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதோடு இதை தொடர்ச்சியாக செய்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த உதவ வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மட்டக்களப்பு ஏறாவூர் பிரதேசத்தில் வீதிகளில் தேர்தல் பிரசார சுவரொட்டிகளை ஒட்டிக்கொண்டிருந்த ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் ஆதரவாளர்கள் 3 பேரை செவ்வாய்க்கிழமை அதிகாலை கைது செய்ததுடன் அவர்களிடமிருந்து 151 சுவரொட்டிகளை மீட்டுள்ளதாக ஏறாவூர் போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த பிரதேசத்தில் வீதிகளில் சுவரொட்டிகளை ஒட்டுவதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலை அடுத்து குறித்த பகுதியில் வீதியில் சுவரொட்டிகளை ஒட்டிக்கொண்டிருந்த மூவரை கைது செய்துள்ளனர். இதில் கைது செய்யப்பட்டவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். லஞ்சம் மற்றும் ஊழல் முறைப்பாடுகளை புலனாய்வு செய்யும் ஆணைக்குழு அதிகாரிகளால் மார்ச் மாதம் 25ஆம் திகதி கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் இராஜாங்க அமைச்சர் எஸ். வியாழேந்திரன் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தால் செவ்வாய்க்கிழமை பிணையில் விடுவிக்கப்பட்டார். 1 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 5 சரீர பிணைகள் மற்றும் 50,000 ரூபாய் ரொக்க பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். பொலனறுவை பகுதியைச் சேர்ந்த வர்த்தகர் ஒருவரிடம் மணல் அகழ்வுக்கான அனுமதி பத்திரத்தை வழங்குவதற்காக ரூபாய் 1.5 மில்லியன் லஞ்சம் பெற்றார் என்ற குற்றச்சாட்டின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தின் உத்தரவின் பிரகாரம் ஏப்ரல் மாதம் 1ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டு அவரது விளக்கமறியல் ஏப்ரல் மாதம் 8ஆம் திகதி வரை நீடிக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கை எதிர்வரும் ஜூன் மாதம் 24ஆம் திகதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. எனினும் பிணை நிபந்தனைகளை நிறைவேற்ற செவ்வாய்க்கிழமை மாலை வரையில் தவறியதால் அவர் சிறைச்சாலைக்கு மீண்டும் அழைத்து செல்லப்பட்டுள்ளார். உள்நாட்டு ஆயுத மோதலின் போது இடம்பெற்ற குற்றங்களுக்கு நீதியை வழங்குவதற்கும் அவற்றிற்கு முடிவை காண்பதற்கும் உதவும் என்பதால் இலங்கை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் ரோம் சட்டத்தை ஏற்றுக்கொள்வது அவசியம் என சர்வதேச மன்னிப்பு சபை தெரிவித்துள்ளது. இலங்கை ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் அலுவலகத்துடன் இணைந்து செயற்பட வேண்டும் என சர்வதேச மன்னிப்பு சபை வேண்டுகோள் விடுத்துள்ளது.
நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவிற்கு எழுதியுள்ள கடிதத்தில் சர்வதேச மன்னிப்பு சபையின் தென்னாசியாவிற்கான பிராந்திய இயக்குனர் ஸ்மிருதி சிங் இதனை தெரிவித்துள்ளார். இன்ஸ்டாகிராம் ரீல் எடுப்பது சிலருக்கு தற்போது வெறியாக மாறி வருகின்றது. அந்த வகையில் உத்தரப்பிரதேசத்தின் உன்னோவாவில் ஒரு நபர் ரயில் தண்டவாளத்தில் படுத்து ஆபத்தான முறையில் ரீல்ஸ் எடுத்த வீடியோ தற்போது வைரலாகி வருகின்றது. உன்னாவோவின் ஹசன்கஞ்சில் வசிக்கும் ரஞ்சித் சௌராசியா தனது ரீல்ஸில் ரயில் வரும்போது தண்டவாளத்தில் படுத்துக் கொள்கின்றார். அவர் படுத்திருக்க ரயில் அவரை கடந்து செல்கின்றது. சற்றே பிசகியிருந்தால் அவர் ரயிலில் மாட்டி இழுபட்டு அசம்பாவிதம் ஏற்பட்டிருக்கும். இந்த வீடியோ வைரலானதால் ரயில்வே போலீசின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. இது ரஞ்சித் சௌராசியாவின் கைதுக்கு வழிவகுத்துள்ளது. முன்னாள் மத்திய அமைச்சரும் மாநிலங்களவை எம்பியுமான சிதம்பரம் உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் பங்கேற்ற போது சோர்வடைந்து காணப்பட்ட நிலையில் திடீரென மயக்கமடைந்ததால் நிர்வாகிகள் மருத்துவமனையில் அவரை அனுமதித்துள்ளனர். பிரித்தானியா, இலங்கை, இந்தியா, சீனா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுக்கு அமெரிக்கா புதிய வரிகளை விதித்துள்ளது. இதற்கு எதிர்வினையாற்றாமல் இந்தியா உள்ளிட்ட நாடுகள் மௌனம் காத்து வரும் சூழலில் சீனா அமெரிக்கா மீது பதிலுக்கு இறக்குமதி பொருட்களுக்கு 34% வரி விதிப்பதாக அறிவித்துள்ளது. எதிர்வரும் 10ஆம் திகதி முதல் இது அமலுக்கு வரும் எனவும் தெரிவித்துள்ளது. இதனால் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் சீனா உடனடியாக தனது வரியை திரும்ப பெறவில்லை என்றால் பதிலுக்கு 50% வரி விதிக்கப்படும் என தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சீனாவின் வர்த்தக அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: தனது சொந்த உரிமைகள் மற்றும் நலன்களை பாதுகாக்க உறுதியான எதிர் நடவடிக்கைகளை சீனா எடுக்கும். சீனாவுக்கு எதிரான வரிகளை அதிகரிப்பதாக அச்சுறுத்துவதன் மூலம் அமெரிக்கா தவறு மேல் தவறு செய்து வருகின்றது. அமெரிக்கா தனது விருப்பப்படி நடக்க வலியுறுத்தினால் சீனா இறுதி வரை போராடும் என்று கூறப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் பொறுப்பேற்ற பின்னர் பல்வேறு அதிரடி மாற்றங்களை அறிவித்து வருகின்றார். அதன்படி சட்டவிரோதமாக குடியேறிய அகதிகள் வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்டு வருகின்றனர். அந்த வகையில் ஆபிரிக்க நாடான தெற்கு சூடானுக்கு அகதிகள் அனுப்பி வைக்கப்பட்டனர். ஏற்கனவே உள்நாட்டு போரில் சிக்கியுள்ள சூடானில் இதனால் மேலும் கலவரம் ஏற்படும் அச்சம் நிலவுகின்றது. எனவே தனது நாட்டின் குடிமக்களை ஏற்றுக்கொள்ள தெற்கு சூடான் அரசாங்கம் மறுத்துள்ளது. இதனை அடுத்து தெற்கு சூடான் நாட்டை சேர்ந்தவர்களுக்கு வழங்கிய விசாவை அமெரிக்கா உடனே ரத்து செய்வதாக அறிவித்துள்ளது. எனவே அந்த நாட்டிலிருந்து வரும் குடிமக்கள் அமெரிக்காவின் நுழைவாயிலில் தடுத்து நிறுத்தப்படுவார்கள் என வெளியுறவு அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
வரலாற்றில் இன்று.
1957 இலங்கை பிரதமர் பண்டாரநாயக்கா இனப்பிரச்சினை தீர்வுக்காக ஏற்றுக்கொண்ட பண்டா செல்வா ஒப்பந்தத்தை பௌத்த பிக்குகளின் எதிர்ப்பை அடுத்து மீளப்பெறுவதாக அறிவித்தார். 1992 முன்னாள் பனாமா ஜனாதிபதி மனுவேல் ஐக்கிய அமெரிக்காவின் நீதிமன்றம் 30 ஆண்டுகால சிறை தண்டனையை அளித்தது. 2003 பக்தாத் நகரை அமெரிக்க கூட்டுப்படையினர் கைப்பற்றினர். சதாமின் 24 ஆண்டுகால ஆட்சி முடிவுக்கு வந்தது. 2017 குருத்து ஞாயிற்று தேவாலய குண்டுவெடிப்பு. எகிப்தில் டென்டா அலெக்சாந்திரியா நகரங்களில் உள்ள தேவாலயங்களில் இடம்பெற்ற குண்டுவெடிப்புகளில் 47 பேர் கொல்லப்பட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.